உங்களோட தன வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சகல தோஷங்களையும் போற்றி சகல ஐஸ்வர்யங்களையும் ஈர்த்து தரக்கூடிய சக்தி மிக்க ஜூலை மாத தேவதை நாள் பற்றிய பதிவுதான் இந்த பதிவு. தன தேவதைகள் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வீகமான நாள்தான் வரும் ஜூலை 7ஆம் தேதி. 7 வேண்டுதல்களை பின்னிருக்கிற மாதிரி 7 விளக்குகளை ஏற்றி வழிபாடுகளை செய்வீர்கள் என்றால் வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் தேடி ஓடி நாடி வரும். தேவர்களும் இல்லாமல் மனிதர்களும் இல்லாமல் அரக்கர்களும் இல்லாமல் ஒரு அதீத பவரோட இருப்பாங்க. அதுல குபேரரும் ஒருத்தர். ஸோ ஏழுமலையானுக்கு முன்னாடியும் செய்யறோம், அதனால கை கண்டிப்பா நல்லது நடக்கும். மனமாற நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை 77 முறையோ அல்லது 106 முறையோ அல்லது 777 முறையோ ஜபம் செய்யுங்கள். என்ன மந்திரம்னா, நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். என்ன வேண்டுதல் அப்படின்னா, சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்களோட தன வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சகல தோஷங்களையும் போற்றி சகல ஐஸ்வர்யங்களையும் ஈர்த்து தரக்கூடிய சக்தி மிக்க ஜூலை மாத தேவதை நாள் பற்றிய பதிவுதான் இந்த பதிவே. நம்மை சூழ்ந்து எப்போதுமே சில சூட்சும தேவதைகள் இருப்பார்கள். அந்த தேவதைகள் நாம் என்ன செய்வோம் என்பதை கவனித்துக் கொண்டு நாம் செய்வது அப்படியே நடக்க வேண்டும், ததாஸ்து என்று ஆசிர்வதிப்பார்கள். அவ்வாறு தன தேவதைகள் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வீகமான நாள்தான் வரும் ஜூலை 7ஆம் தேதி. அற்புதமான பூச நட்சத்திரத்துல ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான மூன்றாம் பிறை என்று வருகிறது. அன்றைய நாள்ல நீங்க காலை 7 மணிலிருந்து 7:17க்குள்ளேயோ மாலை 7 மணிலிருந்து 7:17க்குள்ளேயோ 7 வேண்டுதல்களை பின்னிருக்கிற மாதிரி 7 விளக்குகளை ஏற்றி வழிபாடுகளை செய்வீர்கள் என்றால் வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் தேடி ஓடி நாடி வரும். எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், எப்படி வேண்டுதல் வைக்க வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களோட கோரிக்கைகளை 70 நாட்களுக்குள்ள கிடைக்க வைக்கும் அந்த தேவதைகள். அந்த தேவதையை வணங்கி சூட்சமமான ஸ்ரீ குபேர பீடத்துல மிக விரைவில் வரக்கூடிய தாரா தேவதையை வணங்கி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். அன்பு அன்பர்களே, ஜூலை 7 ஏன் தேவதை நாள்? அதாவது 7ஆம் தேதி 7வது மாதம் காலை 7 மணியிலிருந்து 7:17 வரைக்கும் 7 விளக்குகள் ஏற்றி 7 கோரிக்கைகளை வைத்து 777 முறையோ 77 முறையோ நீங்கள் சொல்லக்கூடிய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், மந்திர ஜபங்கள் அபரீதமாக இந்த பிரபஞ்சத்தில் பெரும் ஆற்றலை ஏற்படுத்தி தரும். 7 என்பது இயல்பாகவே சுக்கிரனோட தன்மைன்னு சொல்லுவாங்க. முகவசியம் ஏற்பட, சினிமா ஃபீல்டில் சக்சஸ் ஆக அல்லது பேரும் புகழும் கிடைக்க இந்த தேவதை நாள் வழிநடத்தும். 7ஆம் நம்பர் தேவதை வழிநடத்தக்கூடிய சூட்சமும் அதுதான். ஏழுமலையான் என்று நம்ம திருப்பதி ஏழுமலையானையும் இந்த நாட்கள்ல தான் வழிபட்டுக்கு இருக்கோம். அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த ஏழு மலையானை மனதில் வச்சுக்கிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க எவ்வாறு இந்த வழிபாட்டை செய்யணும்னு சொல்றேன்.
7 வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு மேலே பூக்கள் கொஞ்சம் தூவுங்க. அதற்கு மேலே கொஞ்சோண்டு கோதுமை வைங்க. அதற்கு மேலே அகல் விளக்கு ஏற்றி நெய் தீபம் விடலாம். நம்ம கிட்ட நீங்க ஐஸ்வர்ய குபேர தீப எண்ணெய், பச்சை நிற குபேர மூலிகை தீப எண்ணெய் வாங்கியிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்தி பாருங்க. ஒரே வாரத்துல கூட நல்லது நடக்கும். பயன்படுத்தி பாருங்க. வாய்ப்பு இருந்தால் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விடுவாங்க ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே. ஸோ தீப எண்ணெயை ஊற்றி திரியை வச்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்திற்கு முன்னாடி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தேவதை உருவங்கள் வைங்க. நான் எச்சராஜாவான குபேரரை வச்சிருக்கேன், ஓகேங்களா? அதாவது எச்சர்கள் என்று சொல்றவங்க தேவர்களும் இல்லாமல் மனிதர்களும் இல்லாமல் அரக்கர்களும் இல்லாமல் ஒரு அதீத பவரோட இருப்பாங்க. அதுல குபேரரும் ஒருத்தர். அந்த குபேரரை வச்சுட்டு தான் நான் இந்த வழிபாடுகளை செயல்படுத்திட்டு உங்களுக்கு சொல்றேன். நான் ஏன் செயல்படுத்தினேன் அப்படின்னா, நான் ஒரு சூட்சமமான ஒவ்வொரு நாளும் ஒரு சூட்சம நேரம் இருக்கு. அந்த சூட்சம நேரத்தை நான் பணவழக்கலையில சொல்லி தருவேன். அந்த நேரத்தில் வேண்டுதல் செஞ்சேன். அப்புறம் இந்த 7ஆம் தேதி ஞாபகம் வந்தங்காட்டிக்கு இந்த பதிவை தொடர்ந்து பதிவு செய்கிறேன். ஸோ ஏழுமலையானுக்கு முன்னாடியும் செய்கிறோம். அதனால கை கண்டிப்பாக நல்லது நடக்கும். 7 வெற்றிலை, அதுக்கு மேலே பூ, அதுக்கு மேலே கோதுமை கொஞ்சம், அதற்கு மேலே அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு 7 1 ரூபாய் காசையும் அதற்கு முன்னாடி வச்சுக்கணும். பிரியாணி இலையில உங்களோட கோரிக்கைகள் 3 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், காரு வேண்டும், நகை வேண்டும், கடன் தீர வேண்டும், வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும், புது வேலை கிடைக்க வேண்டும், திருமண தடை சரியாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கணவனும் நானும் ஒற்றுமையாக இருக்கணும், சொத்து திரும்ப வரணும், சொந்த வீடு கட்டணும்னு என்ன இருக்கும் அந்த வேண்டுதல்கள் ஒவ்வொரு பிரியாணி இலையிலையும் ஒரு ஸ்கெட்சில் எழுதி 7 வெத்தலைக்கு முன்னாடி 7 பிரியாணி இலையும் வச்சுக்கிறீங்க. வச்சதுக்கு அப்புறம் மனமாற உங்க குலதெய்வத்தோட மந்திரம், ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, ஓம் கொட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மனே நமோ நம. இது என்னோட குலதெய்வத்தோட மந்திரம். இந்த மந்திரத்தை 77 முறை சொல்லணும். சொல்லிய பிறகு ஒரு முதல் விளக்குக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து அந்த ஜோதியில எரித்து விட வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்குக்கு முன்னாடியும் 77 முறை மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த ஜோதியில நீங்க எரித்து விட வேண்டும். எரித்து விட்ட பிறகு மனமாற நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை 77 முறையோ அல்லது 106 முறையோ அல்லது 777 முறையோ ஜபம் செய்யுங்கள். என்ன மந்திரம்னா, ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம். இதுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்க ராசிக்குரிய தேவதை, நட்சத்திரத்திற்குரிய தேவதை, லக்கணத்திற்குரிய தேவதை, உங்களோட ஆன்மீக பலத்திற்கு ஏற்ற தேவதைகள் உங்கள் முன் வந்து நின்று உங்கள் கோரிக்கைகளை ஏற்று அதை நிவர்த்தி செய்ய, அதை கொடுக்க ஏதோ ஒரு சூட்சமத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த சூட்சமம் உங்களுக்கும் ஏற்பட என்று தான் இதை நான் பதிவு செய்கிறேன். மனமாற இதை செய்யுங்க. இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் 7ன்னு பதிவு செய்யுங்க. ரைட். அதற்கப்புறம் எல்லாரும் கொஸ்டின் கேட்பாங்க, அந்த கோதுமை என்ன பண்றது? கிழக்கு திசையில பறவைகளுக்கு போட்டுறணும் ஒன்று.
வெத்தலையை நீங்கள் சாப்பிட்றலாம். பாக்கு வச்சு வெத்தலையை போட்டு சாப்பிட்டுட்டு மனமாற ஒரே ஒரு முறை அந்த மந்திரத்தை சொல்லிடணும். 2 எலுமிச்சம்பழம் வச்சு தான் இந்த வழிபாடை செய்யணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த வழிபாடுகள் செய்கிறவங்க தேய்ச்சி குளிச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடணும். இதோட சேர்ந்து அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க அன்றைய நாளில் ஒரு 5 கிலோ கோதுமையை சிவ ஆலயத்திற்கோ அனாதை ஆசிரமத்திற்கோ கொடுத்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், கண்கூடாக மாற்றம் கிடைக்கும். வேலை தொழிலில் இருக்கக்கூடிய உங்கள் துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். பண்ணலாமா? பண்ணுங்க. நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். என்ன வேண்டுதல் அப்படின்னா, மிக விரைவில் குபேர பீடத்துல ஒரு சக்தி தெய்வத்தை சிலையை வைக்க இருக்கின்றோம். அந்த சக்தி தெய்வத்திற்கு ஒரு பெரிய டொனேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது கிடைக்கணுங்கிறதான் என்னோட வேண்டுதல். அது 77 நாட்களுக்குள்ள கிடைக்கணும். அதற்குள்ள அந்த சிலையை வச்சு உலக மக்களுக்காக அந்த தேவதையின் மூலமாக வழி நடத்தணும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுதல். வேண்டுதல் வச்சுட்டேன் ஆல்ரெடி. இந்த நாளும் நான் அந்த தான் வேண்டுதல் தான் வைக்க போறேன். நீங்களும் இந்த வேண்டுதலை வைத்து வளமும் நலமும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். செய்ய வேண்டிய நாள் JULY 7 காலை 7 மணிலிருந்து 7:17க்குள்ளேயோ மாலை 7 மணிலிருந்து 7:17க்குள்ளேயோ செய்யலாம். 2 நேரமும் தாராளமாக செய்யலாம், அல்லது ஏதோ ஒரு நேரமாவது செய்யுங்க. செஞ்சு பாருங்க, கைமேல் பலன்கள் கிடைத்தே தீரும் சத்தியம். செயல்படுத்துங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க பணமுடன். தொடர்ந்து பல ஊர்களுக்கு நான் வர இருக்கின்றேன். வரும் சனிக்கிழமை JULY 6ஆம் தேதி சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். JULY 6ஆம் தேதி தனிநபர் ஆலோசனை வந்து சென்னையில, JULY 11ஆம் தேதி தனிநபர் ஆலோசனை வந்து கொழும்புல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள் கீழ் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில். தன்னை உணர்ந்து தரணியை உணரும் நம்மளோட திறமையை காசாக்க, திறமையின் மூலமாக செல்வ செழிப்பான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் JULY 7ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. இந்த முறை சென்னையில் மியூசிக் ரேகி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லி தந்து வர இருக்கிறவங்களுக்கு மணி ஃப்ரீக்குவன்சியை எனர்ஜி ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சூட்சமத்தை பயன்படுத்தி இருக்கின்றோம். ஆல்ரெடி கலந்தவங்களும் கண்டிப்பா சென்னை பணவளக்கலைக்கு வாங்க. ஒரு பெரிய மாற்றம் இந்த முறை கிடைக்க போகுது. மணி எனர்ஜியை உடனே ஆக்டிவேட் பண்ணி தருவோம். அதே நாளில் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். JULY 7 பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. JULY 13ஆம் தேதி இலங்கை கிளிநொச்சியில் நடைபெற இருக்கின்றது. JULY 14ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஜாஃப்னாவில் நடைபெற இருக்கின்றது. உண்மையாகவே உங்க திறமையை காசாக்கணும்னு நினைச்சா, உங்க வியாபாரத்துல கோடியை குவிக்கணும்னு நினைச்சா, வியாபார கடனை தீர்க்கணும்னு நினைச்சா, வியாபாரத்துல தினம் தினமும் கஸ்டமரும் பணமும் வந்து குவியணும்னு நினைச்சா, JULY 21ஆம் தேதி வியாபார வசிய கலை என்கின்ற ஒரு அற்புதமான வியாபார தன்னம்பிக்கை வாழ்வியல் வழிகாட்டி பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூர்ல நடக்குதுங்க. ஒரு நாள் பயிற்சி 50 நபர்களுக்கு மட்டுமே இதில் அலோவ் பண்ணுவோம். 50 நபர்களை நீங்க சந்திக்கலாம். உங்க ப்ராடக்டை 50 பேர்த்துக்கு விற்கலாம்.
நிறைய பிஸ்னஸ் சீக்கிரஸை தெரிஞ்சு கொள்ள முடியும். பிஸ்னஸ் இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க, ஏன் புது பிஸ்னஸும் கூட கிடைக்கும். வாங்க, உங்க வாழ்க்கையை உச்சத்தை தொடக்கூடிய வியாபார வசியக்கலை பயிற்சி வகுப்பு ஜூலை 21 கோயம்புத்தூரில் கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். ஆகஸ்ட் முதல் வாரம் ஆடி அமாவாசைக்கு சிறப்பு ராமேஸ்வரத்தில் ஒரு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் கடைசியில காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு யாத்திரையிலும் கலந்து கொள்ள நினைக்கிறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுவாங்க. புண்ணியமான வாழ்வில் தன்மை நிச்சயமாகவே கிடைக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை சந்திக்கின்ற எல்லாம் வல்ல திருப்பதியில் இருக்கக்கூடிய கொங்கண சித்தரின் ஆசிகளும் ஏழுமலையானின் ஆசிகளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண. அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். வாழ்க.